ஹாய், வெறும் நாலே பொருளை வச்சு இன்ஸ்டண்ட்டாக கருப்பு உளுந்தங்கஞ்சி பவுடர் எப்படி அரைக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பவுடரை வச்சு டெய்லியுமே காஃபி எப்படி வைக்கிறோம் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கஞ்சி செஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதில் கா கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். சுக்கு இடித்து வச்சுருக்கேன் கொஞ்சம், ஒரே ஒரு ஏலக்காய். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு கப் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இல்லை அப்படின்னா நல்லா வாசம் வரும்போது நாம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். உளுந்து நல்லாவே வாசம் வந்துருச்சுங்க. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே கடாயில் கா கப் எடுத்து வச்சுருக்க பச்சரிசியை ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இதையுமே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க கொஞ்சம் சுக்கும் ஒரு ஏலக்காயுமே வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுமே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைக்கும் போது பரு பருன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சல்லடையில் சலித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைக்கு கொடுக்கறனால நான் தனியாக சல்லடையில் சலித்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தங்கஞ்சி பவுடர் கிடச்சிச்சு. இது கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு வாரத்துக்கு வரும். இப்போ கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி லைட்டாக சூடானதுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தங்கஞ்சி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். பவுடர் ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விடுங்க. இல்லை அப்படின்னா கட்டி சேர்ந்துரும். நீங்கள் பவுடர் டைரெக்டாக ஆட் பண்ணாமல் தண்ணியில் நல்லா கரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் பால் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே இனிப்புக்கு தகுந்த அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங் நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா ஒயிட் சுகர், பனங்கருப்பட்டி அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக திக்கானதுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அஞ்சே நிமிஷத்தில் கருப்பு உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த இன்ஸ்டன்ட் பொடி ஒரு தடவை அரைச்சி வச்சிட்டிங்கனாலே போதும், கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு வரும். இது அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். கருப்புளுந்து நம்ம எந்த அளவுக்கு உணவில் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் அதிகங்க. கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் கருப்பு உளுந்தம்பொடி மிக்சரை ரெ வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் ஹெல்த்தில் சேஞ்சஸ் தெரியும். இதே மாதிரி கருப்பு உளுந்தம் பொடி, இட்லி பொடி எப்படி அரைக்கணுங்கிறத டீட்டெயிலாக ஒரு விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you.